வாசு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பயங்கர கோவமா இருக்காரு. இங்க பாரு ஜானகி, உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னை சந்தோஷமாவே இல்லை தெரியுமா? ஆனா உன்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தானே சொன்னாங்க. நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு உழைச்சிருப்பேன். ஆனா ஒரு ரூபா கூட கொடுக்காம என்னை வெளியே அனுப்புறீங்க. எனக்கு தேவையான எல்லாமே நீங்க செட்டில் பண்ணணும், தேவையான பணம் எல்லாமே நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசு சொல்றாரு. அதை கேட்டோடனே அடிச்சி வாயை மூடு, உனக்கு வெக்கமா இல்ல மானமா இல்ல, உனக்கு காசு வேணா போய் தெரு தெருவா பிச்சை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்றாங்க. யாரை வந்து பிச்சை எடுக்க சொன்ன, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசு அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டா ஜானகி. ஜானகி கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே கத்துறாங்க, ஓடி வராங்க ஆரத்தி. ஆரத்தியும் பிடிச்சி அப்படியே தள்ளி விடுறாரு. அப்படியே கிட்ட வராங்க. கிட்ட வந்து அம்மா எழுந்துருமா எழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க பயங்கரமா. அதுக்குள்ள ஜானகியோட அப்பா வந்துட்டாரு. வந்துட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாரு. டேய் என்னடா பிரச்சனை உனக்கு, எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. வாங்க வாங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணமே பண்ண முடியாம தானே இருந்தீங்க, நான் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசு கேட்குறாரு. இப்போ அடிச்சேன் அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே வாசுக்கு கோவம் வந்து தாத்தாவை அடிக்க போறாரு. அதுக்குள்ள மகேந்திரன் வந்து கையை பிடிச்சிட்டு, டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா எங்க அப்பா மேல கை வைக்க வருவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காரு. ஆமா நீ கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை, உடனே தான் வீட்டை விட்டு திட்டிட்டுமே, எதுக்குடா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உனக்கு பணமா வேணும், என் என் தங்கச்சி ஆசைப்பட்டதுனால தான்டா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா ஒன்று இன்னொரு வாட்டி இங்க வந்த அவ்வளோதான், நீ உன் கை கால் எல்லாத்தையும் உடச்சி அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிச்சு பிடிச்சி வாசலே தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டுட்டோன்னே இங்க பார், உனக்கு ஜானகி பொண்டாட்டி, ஆனா ஜானகி எனக்கு யார் தெரியுமா, என்னோட அம்மா. என் அம்மா மேல நீ கையை வச்சேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், நீ இதோட இந்த பக்கமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே ஜானகி பயங்கரமா சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே அழறாங்க. அண்ணன் நம்ம மேல உண்மையான அன்பு தான் வச்சிருக்காரு, நாம தான் அண்ணனை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. அப்பா இனிமே அவன் இங்க வரவே மாட்டான்ப்பா, பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. ஜானகி அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க நடந்த எல்லாத்தையுமே. அண்ணன் இவ்வளோ நமக்காக சப்போர்ட்டா இருக்காரே, அவர் நம்ம இவ்வளோ தப்பா பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பயங்கரமா அழறாங்க. வாசு பயங்கர கோவமா போறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தா வீட்டுக்கு வந்த என்னை கையை பிடிச்சி அடிச்சு என் கையை உடைச்சு அனுப்புறீங்க, உங்களை நிம்மதியாவே இனிமே இருக்க விட மாட்டேன், என்ன பண்றான் பாரு அப்படின்னு வாசு.